நெல்லை மாவட்டத்தில் கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயத்தை தொடர்ந்து திடியூர் கிராமத்தில் ஏராளமான பறவை இனங்கள் வலசை வருகின்றன கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வீடுகளுக்கு அருகிலுள்ள மரங்களில் பறவைகள் கூடு கட்டி வசித்து வருகின்றன இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு நெல்லை மாவட்டத்தின் கூந்தன்குளம் கிராமத்தை பறவைகள் சரணாலயமாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது இதேபோல் திருப்படை மருதூரில் இரண்டு புள்ளி எட்டு நான்கு ஹெக்டர் பரப்பளவில் நாட்டிலேயே முதல் முறையாக பறவைகள் காப்பகம் செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் நெல்லை நகர்ப்பகுதியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திடியூர் கிராமத்தில் கடந்த சில ஆண்டுகளாக வலசை வரும் பறவைகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது பறவைகள் அதிகளவில் வருவதாலேயே கடந்த நான்காண்டுகளாக திருவிழாக்கள் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் என எதற்கும் ஒளிப்பெருக்கிகள் வான வேடிக்கைகள் வைப்பதில்லை என்று கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர் திருவிழாக்கள் எதுவுமே இப்போ வந்தாலும் வெடி வெடிக்கிறது கிடையாது மேலதளங்கள் அடிக்கிறது கிடையாது எதுவுமே எதுவுமே அதுக்கு இந்த பறவைகள் போன பிறகுதான் ஏற்கனவே எங்கள் ஊரில் வந்து கோயில் கூடை வந்து ஆவணி மாதம் தான் நடக்கும் அதனால அப் அந்த நேரத்தில் மேலதளங்கள் இல்லை அதுப்ப சுப நிகழ்ச்சிகள் இந்த கல்யாண வீடு சடங்கு வீடுலாம் வந்துச்சுன்னா மேலதாளங்கள் வெளியிடுச்சு அடிச்சிப்பாங்க எங்கள் ஊர்களை அடிக்க மாட்டாங்க வெடி போட மாட்டாங்க அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்காங்க கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு நடப்பாண்டில் கிராமத்தில் உள்ள பத்திற்கும் மேற்பட்ட மரங்களில் பறவைகள் கூடு கட்டி குஞ்சு பொறித்து வருகின்றன திடையூர் கிராமத்தை சுற்றி வடக்கு பச்சையாறு பாசனத்தில் உள்ள குளமும் மணிமுத்தாறு பாசனத்தில் உள்ள சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட குளங்களும் உள்ளதால் பறவைகள் வருகை அதிகரித்து காணப்படுவதாக கூறும் கிராம மக்கள் கோடைக்காலத்தில் குளங்களில் நீர்மட்டம் குறைந்துள்ள நிலையில் பறவைகளுக்காக அதனை நிரப்ப வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர் ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் பார்த்தீங்கன்னா பல்வீர் மேலாண்மை குழு ஒன்னு அமைக்கணும் அந்த பள்ளிர் மேலாண்மை குழு தான் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளி வளங்களுக்கும் இயற்கை வளங்களுக்கும் பாதுகாப்பு பாதுகாக்க கொடுக்கக்கூடிய ஒரு குழுவா செயல்படும் இந்த திடீர் கிராமத்துல உடனடியே அந்த மாதிரி ஒரு பல்லுவர் மேலாண்மை குழு அமைச்சோம்னா அந்த பஞ்சாயத்து மூலமா அந்த பஞ்சாயத்து மூலமா இயங்கக்கூடிய அந்த குழுவை வந்து நம்ம அந்த பறவைகளை பாதுகாக்கக்கூடிய வேலைகள் வந்து நம்ம செய்ய வைக்க முடியும் வற்றாத ஜீவநதியான தாமரபரணி ஆற்றங்கரை ஓரத்தில்தான் பறவைகளின் வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது எனவே ஆற்றை சுற்றிய ஒவ்வொரு கிராமங்களிலும் பல்லுயிரின பாதுகாப்பு மேலாண்மை குழு அமைத்து பறவைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதே இயற்கை ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜ மாணிக்கத்துடன் நெல்லையிலிருந்து செய்தியாளர் மை அறிவரசு தெரிந்து பண்ணுங்க